வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தாம்பரம் மாநகர காவல் எல்லையில் மேடவாக்கம் புதிய காவல் நிலையத்தை தாம்பரம் காவல் ஆணையர் அபின் தினேஷ் மோதக் திறந்து வைத்தார். தாம்பரம் மாநகர காவல் எல்லை துவங்கப்பட்ட போது இருபது காவல் நிலையங்கள் இருந்தது. அதன் பிறகு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்ட பிறகு கிளாம்பாக்கம் காவல் நிலையம் புதிதாக திறக்கப்பட்டது. சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட நிர்வாக காரணங்களுக்காக பள்ளிக்கரணை காவல் நிலையத்தை பிரித்து மேடவாக்கம் காவல் நிலையம் உருவாக்கப்பட்டு கோவிலம்பாக்கத்தில் மேடவாக்கம் காவல் நிலையத்தை தாம்பரம் காவல் ஆணையர் அபின் தினேஷ் மோதக் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. உடன் கூடுதல் ஆணையர் மகேஸ்வரி, துணை ஆணையர் கௌதம் கோயல், உதவி ஆணையர் கிறிஸ்டி ஜெய்சில், உதவி ஆணையர் பி ஆர் ஓ ரியாசுதீன், மேடவாக்கம் காவல் ஆய்வாளர் முகமது பர்கத் அப்துல்லா உள்ளிட்ட அதிகாரிகள் இருந்தனர். தற்போது தாம்பரம் மாநகர காவல் எல்லையில் இருபத்தி இரண்டு காவல் நிலையங்கள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக சோழிங்கநல்லூர் செய்தியாளர் ஜெ ஜெயப்பிரியன்.